Welcome to Crazy Talk. இந்த பூமிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கோள் தான் mars. பூமியில மனிதர்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை எதிர்காலத்தில் ஏற்பட்டா மனிதர்கள் எந்த ஒரு பிளானட்டுக்கு ஷிஃப்ட் ஆக முடியும்னா அது mars தான் குறிப்பிடுறாங்க. அப்படிப்பட்ட மார்ஸை பத்தின சில interesting ஆன தகவல்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நம்மளோட சூரிய குடும்பத்துல நான்காவதா அமைஞ்சிருக்க இந்த செவ்வாய் கிரகத்தை சிகப்பு கிரகம்னு குறிப்பிடுவாங்க. அதாவது ரெட் பிளானட்னு இதை சொல்லுவாங்க. இதை ஏன் ரெட் பிளானட்னு குறிப்பிடுறாங்கன்னா இதோட மேற்பகுதி சிகப்பு கலர்ல அமைஞ்சிருப்பதால தான் இதை ரெட் பிளானட்னு குறிப்பிடுறாங்க. அண்ட் பூமியை சுத்தி இருக்க மற்ற எந்த கிரகமுமே இந்த ஒரு நிறத்துல காணப்படுவது கிடையாது. மார்ஸோட மேற்பகுதி இப்படி சிகப்பு நிறத்துல இருப்பதற்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது இதோட மேற்பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான அயன், அதாவது இரும்பு தாதுக்கள் தான் இந்த சிகப்பு நிறத்துக்கு ஒரு முக்கியமான காரணம்னு குறிப்பிடுறாங்க. இரும்பு தாதுவை ஓப்பன் ஏர்ல வைக்கும்போது அது ஆக்சைடைஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்படி ஆக்சைடைஸ் ஆச்சுன்னா அந்த இரும்பு தாது அயன் ஆக்சைடா மாறி ஒரு ரஸ்ட் கலர்ல மாற ஆரம்பிக்கும். அதாவது ஒரு துரு கலர்ல மாற ஆரம்பிக்கும். இதனால தான் மார்ஸோட மேற்பகுதி சிவப்பு நிறத்துல மாறி இருக்கு. அண்ட் இதன் காரணமா தான் அதுக்கு ரெட் பிளானட்னு பெயர் வந்தது. அண்ட் இது கண்டுபிடிக்கும் போது சிகப்பு நிறத்துல இருந்ததன் காரணமா தான் ரோமன் மித்தாலஜில வர்ற போருக்கான கடவுளா குறிக்கப்படுற மார்ஸோட பெயரையே இந்த கிரகத்துக்கும் வச்சாங்க. நம்ம பூமிக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் சில சிமிலாரிட்டிஸ் இருக்குதான். இந்த சிமிலாரிட்டிஸை வச்சுதான் மனிதர்களால செவ்வாய் கிரகத்துல போய் உயிர் வாழ முடியுன்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு ரெண்டு கோள்கள்லையும் ஒரு நாளோட கால அளவுன்றது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி ரெண்டு கோள்களோட ஈக்குவட்டோரியல் இன்க்ளினேஷனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. அண்ட் முக்கியமான விஷயம், ரெண்டு கிரகத்திலையுமே தண்ணீர் இருக்கு. மார்ஸ்ல இப்ப வேணா தண்ணீர் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி மார்ஸ்ல ஆறுகள் ஓடுனதுக்கும் கடல்கள் இருந்ததுக்கும் பல்வேறு சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்பவும் அதோட போலார் ரீஜன்ல தண்ணீர் ஐசா உறைஞ்சு போயிருப்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி இருக்க நிலையில செவ்வாய் கிரகத்துக்கும் பூமிக்கும் இருக்க ஒரு மேஜர் டிஃபரன்ஸ்னு பார்க்கும்போது ரெண்டு கோள்களும் சூரியனை சுற்றி வர்ற கால அளவை குறிப்பிடலாம். பூமி ஒரு முறை சூரியனை சுற்றி முடிக்க 365 நாட்களாகும். இதை நாம ஒரு வருஷமா குறிப்பிடுவோம். லீப் இயர்ல 366 நாட்கள் வரும். ஆனா மார்ஸ்ல இதே அளவு கிடையாது. அங்க ஒரு வருஷம்ன்றது 687 நாட்களை கொண்டது. அது பூமியின் கால அளவோட கம்பேர் பண்ணும்போது மோர் ஆர்லெஸ் 1.75 வருஷமானாதான் மார்ஸ்ல ஒரு வருஷமானதுக்கு சமம். இது ரெண்டு கோள்களுக்கும் நடுவில் இருக்க ஒரு மேஜர் டிஃபரன்ஸா பார்க்கப்படுது. செவ்வாய் கிரகத்தை பூமியிலிருந்து பார்க்கும்போது, அதாவது தொலைநோக்கிகள் மூலமாகவும் அங்க அனுப்பப்பட்ட சேட்டலைட்ஸ் மூலமாகவும் அங்க தரையிறக்கப்பட்ட ரோவர்ஸ் மூலமாகவும் பார்க்கும்போது அதோட தரைப்பகுதின்றது கரடு முரடான பாறைகளை கொண்ட மணலை கொண்ட ஒரு பாலைவன பகுதி மாதிரி தான் காட்சி அளிக்கும். அப்போ அங்க எப்பயுமே வெப்பமா தான் இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா அப்படி கிடையாது. நாம நினைக்கிறத விட mars ரொம்பவே குளிர்ச்சியா இருக்காம். இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு பார்க்கும்போது அங்க அனுப்பப்பட்ட சேட்டலைட்ஸ் மூலமா கலெக்ட் பண்ண டேட்டாஸை வச்சும் அங்க தரையிறக்கப்பட்ட ரோவர்ல இருந்து கிடைச்ச டேட்டாஸை வச்சும் இது ரொம்ப நல்லாவே நமக்கு தெரிய வந்திருக்கு. செவ்வாய் கிரகத்துல ஒரு நார்மல் டேல என்ன டெம்பரேச்சர் நிலவுன்னு பார்க்கும்போது -80 டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது இதை செல்சியஸுக்கு கன்வெர்ட் பண்ணா -60 டிகிரி செல்சியஸ் அளவுக்கான வெப்பநிலை தான் அங்க நிலவிட்டு இருக்குமா ஒவ்வொரு நாளுமே. அதுவே செவ்வாய் கிரகத்தை சோதிச்ச வரைக்கும் இப்போ வரைக்கும் பதிவு செய்யப்பட்ட ரொம்பவே எக்ஸ்ட்ரீம் கோல்டு என்னவா இருக்குன்னா -280 டிகிரி ஃபாரன்ஹீட் கிட்ட போவதா சொல்றாங்க. இந்த ஒரு டேட்டாவை பூமியோட கம்பேர் பண்ணும்போது இதுக்கு அப்படியே நேரெதிரான ரிசல்ட்ஸ் தான் கிடைக்குது. நம்ம பூமியில ரொம்பவே கோல்டான ஒரு ஏரியானா அது அண்டார்டிகா தான். அங்க அதிகபட்சம் எக்ஸ்ட்ரீமா பதிவு செய்யப்பட்ட ஒரு டெம்பரேச்சர்னா -128 டிகிரி ஃபாரன்ஹீட் தான். இதை செல்சியஸா கன்வெர்ட் பண்ணா -80 டிகிரி செல்சியஸ்குள்ள தான் வரும். இதை கம்பேர் பண்ணும்போது mars ரொம்ப ரொம்ப கோல்டான ஒரு கிரகம். நாம பார்க்கறத வச்சு மட்டும் முடிவு பண்ணக்கூடாது. செவ்வாய் கிரகத்துல ஒரு காலகட்டத்தில் தண்ணீர் இருந்திருக்குதான். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனா 4 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி மோரார்லெஸ் பூமி எப்படி இருந்ததோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் செவ்வாய் கிரகமும் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இது எப்படி தெரிய வந்ததுன்னா அங்கேயும் ஆறுகள் ஓடுனதுக்கான கடல்கள் இருந்ததுக்கான பல்வேறு சான்றுகளை நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கு. அப்போ அங்க இருந்த தண்ணீருக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அவையெல்லாம் லிட்ரலி ஆவியாயிடுச்சுன்னு சொல்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் மார்ஸோட கோர்ல ஏற்பட்ட கெமிக்கல் ரியாக்ஷன் தான். ஒரு கிரகம் உயிர்கள் வாழ்வதற்கான ஒரு இடமா மாறுவதற்கு பல்வேறு விஷயங்கள் காரணமா இருக்கும். அதுல முக்கியமான ஒண்ணு மேக்னெட்டிக் ஃபீல்டு. ஒரு கிரகத்தோட கோர் எந்த அளவுக்கு ஸ்டேபிளா இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த கிரகத்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டுமே அமையும். பூமியில அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கு. அதனால தான் பூமியில உயிர்கள் தோன்றி வாழ்ந்து வருது. ஆனா இதுவே மார்ஸ்ல எடுத்துக்கிட்டா அப்படி கிடையாது. 4 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி அதோட கோர்ல நடந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் காரணமா அதோட மேக்னெட்டிக் ஃபீல்டை வெகுவாய் இழந்துருச்சு. இதனால அதோட வளிமண்டல அழுத்தம் குறைய ஆரம்பிச்சது. வளிமண்டல அழுத்தம் குறைய ஆரம்பிச்சதும் சூரியன்ல இருந்து வெளிவந்த ரேடியேஷன்ஸ் செவ்வாய் கிரகத்தில இருந்த தண்ணீரை எல்லாம் ஆவியாக வச்சிடுச்சு. சமீபத்தில் சயின்டிஸ்ட் என்ன ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்கன்னா, மார்ஸ்ல அதோட தரைப்பகுதிக்கு கீழே ஏதாவது கொஞ்சம் தண்ணீர் இருக்கலாம்னு, அதே மாதிரி அதோட போலார் ரீஜன்ஸ்ல தண்ணீர் முழுசுமாவே ஐசா மாறி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம பூமியோட கம்பேர் பண்ணும்போது மார்ஸோட அளவுன்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான். பூமியோட மொத்த கொள்ளளவுன்னு பார்க்கும்போது 1083 பில்லியன் கியூபிக் கிலோமீட்டர்ஸ் ஆயிருக்கு. ஆனா செவ்வாய் கிரகத்தோட மொத்த கொள்ளளவுன்னு பார்க்கும்போதே 163 பில்லியன் கியூபிக் கிலோமீட்டர்ஸ் தான். இது ரெண்டையும் பார்க்கும்போது தெரியுது மார்ஸோட அளவுன்றது ரொம்ப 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 கம்மின்றது. இது எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, ஒரு பூமின்றது 6 செவ்வாய் கிரகத்துக்கு சமம்னு குறிப்பிடுறாங்க. அதாவது நம்ம பூமிக்குள்ள 6 செவ்வாய் கிரகங்களை அடக்கிட முடியும். இந்த அளவுக்கு ரொம்பவே சின்ன ஒரு கிரகம் தான் இந்த mars.
இந்த செவ்வாய் கிரகத்துக்கு மொத்தமா 2 துணைக்கோள்கள் இருக்கு. அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு 2 நிலாக்கள் இருக்கு. அதுல ஒன்னோட பேரு ஃபோபோஸ், இன்னொன்னோட பேரு டெமோஸ். 1887ஆம் ஆண்டோட ஆகஸ்ட் மாசத்துல ஆசஃப் ஹால்ன்ற ஒரு ஆஸ்ட்ரானமர் தான் செவ்வாய் கிரகத்துக்கு 2 நிலாக்கள் இருக்குன்ற விஷயத்தையே கண்டுபிடிச்சு வெளி உலகத்துக்கு சொன்னாரு. மார்ஸோட இந்த 2 நிலாக்களும் பூமியோட நிலா மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான ஷேப்ல ரொம்ப பெருசா இருக்கானா கண்டிப்பா கிடையாது. அது ஒரு இர்ரெகுலர் ஷேப்ல ஒரு பெரிய விண்கல் மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இதுல ஃபோபோஸ் எந்த அளவுக்கு பெருசா இருக்குன்னு பார்க்கும்போது 27 கிலோமீட்டர் அளவுக்கு பெருசா இருக்கு. அதே மாதிரி டெய்மோஸ்ன்ற நிலா 15 கிலோமீட்டர் அளவுக்கு தான் இருக்கு. அண்ட் இதுல இருக்கக்கூடிய ரொம்பவே கம்மியான கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் தான் இதோட இர்ரெகுலர் ஷேப்புக்கும் காரணமா இருக்குன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, மேபி இது ஏதாவது விண்கல்லா கூட இருந்திருக்கலாம்னு மார்ஸோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்ல அட்ராக்ட் ஆகி இவை மார்ஸை சுற்ற ஆரம்பிச்சிருக்கலாம்னு ஒரு தியரியை சொல்றாங்க. செவ்வாய் கிரகத்துக்கு மொத்தம் 2 நிலாக்கள் இருப்பதா பார்த்தோம் இல்லையா? இதுல ஃபோபோஸ் தான் பெரிய நிலா, கிட்டத்தட்ட 27 கிலோமீட்டர் அளவுக்கு பெருசா இருக்கு. ஆஸ்ட்ரானமி கம்யூனிட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஃபோபோஸ் நிலா மார்ஸை நோக்கி போய்கிட்டு இருப்பதா சொல்றாங்க. அதாவது ஒரு காலகட்டத்தில் இந்த ஃபோபோஸ் மார்ஸ்ல போய் மோதுன்னு குறிப்பிடுறாங்க. ஒருவேளை அப்படி மோதும் போது அந்த கிரகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படலாம். ஆர்எல்ஸ் மார்ஸோட அட்மாஸ்பியருக்குள்ள போன உடனே அந்த ஃபோபோஸ் நிலா பல ஆயிரம் துண்டுகளா பல லட்சம் துண்டுகளா உடைஞ்சு மார்ஸை சுத்தி ஒரு வளையம் மாதிரி உருவாக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இது நம்மளோட லைஃப் டைம்ல பார்க்க போறது கிடையாது. ஏன் இது நடக்கும்போது மனித இனமே இருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு ஒரு 15 மில்லியன் ஆண்டுகளுக்கு பின்னாடி நடக்கும்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மனித இனமே இருக்குமோ என்னமோ தெரியல. சமீப ஆண்டுகள்ல mars colonization ஒரு விஷயம் பிரபலமா பேசப்பட்டு வருது. அமெரிக்காவோட நாசா, எலான் மஸ்கோட space எக்ஸ் மாதிரியான நிறுவனங்கள் இந்த ஒரு முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. அண்ட் எலான் மஸ்க் என்ன சொல்றாருன்னா, இந்த டிகேடோட எண்டுக்குள்ள, அதாவது 2030க்குள்ள மனிதர்களை செவ்வாய் கிரகத்துக்கு நாங்க கண்டிப்பா அனுப்பிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாம 10 லட்சம் பேர் அங்க அனுப்ப இருப்பதாகவும் அங்க ஹியூமன்ஸுக்கான ஒரு நிரந்தரமான செட்டில்மெண்ட்டை உருவாக்க இருப்பதாகவும் சொல்லி இருக்காரு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்படி போறது ஒன் வே டிக்கெட் மட்டும்தான், போனவங்க திரும்பி வர முடியாது. ஸோ இதுதான் mars பத்தின சில தகவல்கள். இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம crazy talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.